நான் முக்கியமான ஒரு செய்தியை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். அந்த செய்தியின் குறுகிய தலைப்பு Senkottayan. Senkottayan என்கிற அரசியல்வாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் இன்று வரை தமிழக அரசியலின் அசைவுகளின் பிம்பமாகவே அவர் இருந்திருக்கிறார். ஒரு முறை ஜெயலலிதா ஒரு வழக்கில் சிக்கி சிறையில் சென்றதால் எதிர்க்கட்சி தலைவர் பதவியை இழந்து விட்டார். அப்பொழுது ஓபிஎஸ் எதிர்க்கட்சி தலைவராகிவிட்டார். இந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது கலைஞர் ஒரு வேலை செய்கிறார், முதல்வர் அவர். பச்சை தமிழர் ஒருவர் எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்திருப்பது பார்ப்பதற்கு சந்தோஷமாக இருக்கிறது, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என சட்டமன்றத்தில் சொல்லிவிட்டார். உடனே ஜெயலலிதாவிற்கு ஃபோன் பறக்கிறது. ஃபோன் அடித்தவர் Senkottayan. ஓபிஎஸ் ஒரு துரோகி, அவர் கருணாநிதியுடன் நட்புடன் இருக்கிறார், அவர் பல சலுகைகளை திமுக அரசில் பெறுகிறார் என ஜெயலலிதாவுக்கு போட்டு கொடுத்தவர் Senkottayan. உடனே அவரது எதிர்க்கட்சி தலைவர் பதவியை பறிக்கிறார் ஜெயலலிதா. என்ன நடந்தது என்று தெரியாமல் கலைஞர் சொன்னதற்கு நன்றி சொல்லிவிட்டு உட்கார்ந்த ஓபிஎஸ் அதற்கு பிறகு விசாரிக்கும் பொழுதுதான் தெரிகிறது, Senkottayan அடித்த பின் Senkottayan அடித்த பின்னால் பதவி இழந்தவர் ஓபிஎஸ். இது ஓபிஎஸ்க்கு Senkottayan அடித்த பின். அடுத்த பின் எடப்பாடிக்கு. எடப்பாடி ஒரு விழா நடத்துகிறார். அந்த விழாவில் ஜெயலலிதா படம் இடம்பெறவில்லை, எம்ஜிஆர் படம் இடம்பெறவில்லை என்கிற ஒரு கம்ப்ளைண்ட். இந்த கம்ப்ளைண்ட்டை அவர் பத்திரிகைகளில் பேட்டியாக கொடுத்து விட்டார். டென்ஷனான எடப்பாடி அவரது பதவிகளை பறிப்பதற்காக முடிவு செய்கிறார். அந்த முடிவை எடுப்பதற்கு முன்பு அவருக்கு ஒரு ஃபோன் வருகிறது. ஃபோன் செய்தவர் நிர்மலா சீதாராமன். அதற்கு பிறகு ஒரு இன்னொரு ஃபோன் வருகிறது. ஃபோன் செய்தவர் அமித்ஷா. Senkottayan மீது நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று ஒரு முக்கியமான இரண்டு இடங்களிலிருந்து வந்த ஃபோன் எடப்பாடியை கிருகிருவென தலை சுற்ற வைத்து விட்டது. அவர் அப்படியே வைத்து விட்டார். அதற்கு பிறகு அவர் டெல்லிக்கு சென்று நிர்மலாவை சந்திக்கிறார். நிர்மலா அவரை அழைத்து கொண்டு போய் அமித்ஷாவை சந்திக்க வைக்கிறார். இந்த இரண்டு சந்திப்புகளையும் பார்த்த ஓபிஎஸ் அரண்டு போகிறார். மற்றவர்கள் மேல் கூட நடவடிக்கை எடுக்காமல் Senkottayan-ஐ சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் ஒரு விதமான சேஃப் ஜோனுக்கு சென்று விடுகிறார்கள். அவர்கள் எல்லோரும் பாஜகவின் செல்ல பிள்ளையாகிறார்கள். இந்நிலையில் அடுத்த கட்டமாக அவர் ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் தேவர் குரு பூஜையில் சந்திக்கிறார். எந்த ஓபிஎஸ்ஸை ஜெயலலிதாவிடம் போட்டு கொடுத்து அவரது பதவியை Senkottayan காலி செய்தாரோ அந்த ஓபிஎஸ்ஸை சந்திக்கிறார், டிடிவி தினகரனை சந்திக்கிறார், சசிகலாவை சந்திக்கிறார். இவர்களோடெல்லாம் சந்திப்புகளை நடத்திவிட்டு ஓபிஎஸ்சுடன் சேர்ந்து டிடிவி தினகரன் புடைசூழ பிரச்சார வேனில் சிவகங்கை மாவட்டம் முழுவதும் சுற்றி வருகிறார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் ஓபிஎஸ், தினகரன் ஆகியோர். சசிகலாவும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் தான். இந்த மூவரையும் சந்திக்க கூடாது. கட்சி விதிகள் அடிப்படையில் தனிப்பட்ட முறையில் சில விழாக்கள் தவிர பொது விழாக்களில் பங்கேற்கவே கூடாது என்கிற கட்டாயமான நிலவரம். இவர் சந்திக்கிறார். இவருக்கு யார் இவ்வளவு தைரியம் கொடுத்தது? ஓபிஎஸ்ஐ சந்திக்கிறார், தினகரனை சந்திக்கிறார், சசிகலாவை சந்திக்கிறார். கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை எல்லாம் சேர்க்க வேண்டும் என பேட்டி கொடுக்கிறார். இவர் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களுக்கெல்லாம் தலைவர் போல இவர் செயல்படுகிறார். ஓவர் பில்டப் உடம்புக்கு ஆகாது என்பார்கள். அதுபோல ஏகப்பட்ட பில்டப்புகளை கொடுத்து இவர் மிரட்டுகிறார் எடப்பாடி. எடப்பாடி இவர் மீது நடவடிக்கை எடுக்க தயாராகிறார். முதல் கட்டமாக பொறுப்புகளை எல்லாவற்றிலிருந்தும் Senkottayan-ஐ நீக்குகிறார். அடுத்த கட்டமாக இவர் சசிகலா, தினகரன் ஆகியோரை சந்தித்தவுடன் ஒழுங்கு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு எடப்பாடி வருகிறார். இவரை கட்சியை விட்டு நீக்குவதற்கு அவர் தயாராகிறார். ஆனால் Senkottayan-ஐ கட்சியை விட்டு நீக்க வேண்டாம் என முதலில் தடுப்பு எங்கிருந்து வருகிறது என்றால் பாஜகவிடமிருந்து எடப்பாடி காத்திருக்கிறார். அவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், இதுவரை எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் பற்றி கட்சியின் பொதுச் செயலாளராக ஒன்றரை மணி நேரம் விளக்கமான ஒரு பிரஸ் மீட்டை எடப்பாடி கொடுக்கிறார். இப்படி யாரும் அதிமுகவில் கொடுத்ததில்லை. கட்சியிலிருந்து விலகியவர்களை உதிர்ந்த ரோமங்கள் என ஜெயலலிதா வர்ணித்திருக்கிறார். மலைச்சாமி போன்ற சீனியர்களை கட்சியை விட்டு நீக்கும் பொழுது கூட ஜெயலலிதா அதை பற்றி எதையும் பேசாமல் மறுத்திருக்கிறார். ஆனால் எடப்பாடி மிக நீண்ட பிரஸ் மீட்டை Senkottayan பற்றி சொல்கிறார். Senkottayan-உம் எடப்பாடியை அட்டாக் செய்து அவரும் ஒரு பிரஸ் மீட்டை கொடுக்கிறார்கள். இந்த சண்டை என்பது இப்படி போய்கொண்டே இருக்கிறது. இதில் இந்த இரண்டாவது சண்டையில் பிஜேபி லைட்டாக தலையிட்டதோடு தனது மூக்கை நிறுத்தி கொண்டது. முழுமையாக Senkottayan-க்கு ஆதரவாக செயல்படவில்லை. Senkottayan என்ன சொல்லி கொண்டிருந்தார் என்றால், நான் தான் அடுத்த முதல்வர், பாஜக ஆதரவுடன் அடுத்த முதல்வராக போவது நான் தான், என்னிடம்தான் ஆட்சி வரப்போகிறது, நான் தான் சிஎம், எடப்பாடி இனி கட்சி பொதுச் செயலாளர் அல்ல, சசிகலா கட்சி பொதுச் செயலாளர், நான் முதலமைச்சர் வேட்பாளர், எங்களுக்கு பாஜக ஆதரவு தெரிவித்து விட்டது என்று சொல்லி கொண்டிருந்தார். ஆனால் அதையெல்லாம் தூக்கி போடக்கூடிய வகையில் எடப்பாடியின் செயல்கள் மிகவும் ராஜதந்திரமாகவும் உறுதியாகவும் இருந்தது. இந்நிலையில் Senkottayan இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் சேரப்போகிறார். இன்று அவர் கோபியிலிருந்து புறப்பட்டு சென்னைக்கு வந்துவிட்டார். நாளை அவர் விஜயை சந்திக்கிறார், ரகசியமாக சந்திக்கிறார். நாளையே எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்கிறார். எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் நாளை மறுநாள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார். அவரோடு Senkottayan-ஓடு சேர்த்து நடவடிக்கை எடுக்கப்பட்ட கட்சி நிர்வாகிகள் முப்பதுக்கும் மேற்பட்ட கோபி மற்றும் பவானி தொகுதி நிர்வாகிகள் சேருகிறார்கள். அது மட்டுமல்ல, முன்னாள் எம்எல்ஏக்கள் பலரை Senkottayan கூட்டிக் கொண்டு வந்து சேர்க்கிறார். அதாவது கிட்டத்தட்ட இது அதிமுகவை செங்குத்தாக பிளப்பதற்கான ஒரு விஷயம் என்பது நடக்கப் போகிறது என தகவல் அறிந்த வட்டாரங்கள் எல்லாமே தெரிவிக்கின்றன. Senkottayan-உடைய மூமெண்ட்டை பார்த்தால் அப்படித்தான் தெரிகிறது. வெளிப்படையாக பேசினால் Senkottayan என்னை பாஜக கைவிட்டு விட்டது, பாஜக என்னை காப்பாற்ற முன்வரவில்லை, என்னை அடுத்த முதல்வர் என்றெல்லாம் சொன்னார்கள், முதல்வர் வேட்பாளர் என்றெல்லாம் சொன்னார்கள், ஆனால் பாஜக என்னை கைவிட்டு விட்டது என தனக்கு நெருக்கமானவர்களிடம் வெளி பேசும்பொழுது Senkottayan சொல்கிறார். அதே நேரத்தில் Senkottayan-க்கு நேரடி எதிரியாக இருக்கும் எடப்பாடியை விட ஆரம்ப காலம் தொட்டு எதிரியாக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் ஓபிஎஸ்ஸின் கட்சி நிர்வாக குழு கூட்டம் நடந்தது. அதை நாம் சென்ற காணொலியிலேயே குறிப்பிட்டிருந்தோம். அதில் பேசிய வைத்தியலிங்கம், நாம் அதிமுகவிற்கு போக வேண்டாம், என்டிஏ கூட்டணியை ஆதரிக்க வேண்டாம், நாம் தனியாக கட்சி காண்போம், தேவைப்பட்டால் விஜய் கூட்டணிக்கே நாம் செல்வோம் என்கிறபடி பேசியிருக்கிறார். அதன் அடிப்படையில் அவர்கள் வருகிற டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை நேரம் கொடுத்திருக்கிறார்கள். பதினைந்தாம் தேதிக்கு பிறகும் அவர்களை அதிமுகவில் சேர்க்கவில்லை என்றால் மக்களின் நம்பிக்கையும் தொண்டர்களின் நம்பிக்கையும் இழந்து போன எடப்பாடியின் தலைமைக்கு எதிராக அவர்கள் கலகக்குரல் எழுப்ப தயாராக இருக்கிறார்கள். இவர்கள் இப்பொழுது எழுப்பக்கூடிய கலகக்குரலில் முக்கியமானது எடப்பாடியின் மச்சான் வெங்கடேஷ் என்பவரை பற்றி. அந்த வெங்கடேஷ் பல நிர்வாகிகளை மாற்றி மாற்றி நியமிக்கிறார். அவரது அதிகாரம் எல்லை மீறி போய் கொண்டிருக்கிறது. வெங்கடேஷும் எடப்பாடியின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து செய்யக்கூடிய லீலைகளால் அதிமுக தடுமாறிக்கொண்டிருக்கின்றது என்பதை போன்ற ஒரு பிம்பத்தை Senkottayan எழுப்பி வருகிறார். மற்றவர்கள் அதை ஆமோதிக்கிறார்கள். வேலுமணியும் இதனால் இந்த எடப்பாடியின் குடும்ப பஞ்சாயத்தால் தடுமாறுகிறார் என்பது போல செய்திகள் வேலுமணி தரப்பிலிருந்தே கிளப்பப்பட்டு பரப்பப்பட்டு வருகின்றன.
இவையெல்லாம் நடக்கக்கூடிய சங்கதிகள். ஓபிஎஸ் பதினைந்தாம் தேதியை ஏன் ஃபிக்ஸ் செய்ய வேண்டும்? Senkottayan ஏன் த.வெ.க.வில் சேர வேண்டும்? இவை இரண்டும் பாஜகவின் வேலைகள் தானா? ஏனென்றால் Senkottayan எடப்பாடி நடத்திய விவசாயிகள் மாநாட்டில் தலைவர்கள் படம் இடம்பெறவில்லை என பிரச்சனை செய்த பொழுது அவரை டெல்லிக்கு அழைத்து சந்தித்தது நிர்மலா சீதாராமனும் அமித்ஷாவும். அப்பொழுது நேபாள பிரச்சனை என்பது போய்கொண்டிருக்கிறது, துணை ஜனாதிபதி தேர்தல் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு பெரிய பிரச்சனைகளுக்கு நடுவில் Senkottayan-க்கு உரிய முக்கியத்துவம் கொடுத்து பாஜக பார்த்தது. இன்று அந்த Senkottayan தவெகவை நோக்கி எடுத்து வைக்கும் அடிகளில் பாஜகவின் ஆசி ஆதரவு இல்லாமல் இருக்குமா? அதே போல ஓபிஎஸ் அவர் தனி கட்சி காண்பேன் என அறிவித்த அறிவிப்பின் பின்னணியில் பாஜக இல்லாமல் இருக்குமா என்கிற கேள்வியை அரசியல் பார்வையாளர்கள் எழுப்புகிறார்கள். நாம் விசாரித்த வகையில் பாஜகவின் பின்னணி இருப்பதற்கான நூறு சதவீத வாய்ப்புகள் அதில் இருக்கிறது. முதலாவது, விஜய் இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாஜகவை பகைத்து கொண்டு எதையும் அவர் செய்வதற்கு அவர் தயாராக இல்லை. அவர் காங்கிரசுடன் கூட்டணி பேசுவது எந்த விதத்திலும் அதிமுக கூட்டணியையோ பாஜகவையோ பாதிக்காது, காங்கிரஸ் பலவீனப்படும் என்கிற கோணத்தில் பாஜக அதை அனுமதிக்கிறது என்று சொல்கிறார்கள். வருகிற டிசம்பர் பதினைஞ்சு, பதினாறு, பதினேழு தேதிகளில் அமித்ஷா சென்னை வருகிறார். அன்று அவர், இதை நாம் ஏற்கனவே நமது வீடியோக்களில் சொல்லியிருக்கிறோம், பதினைஞ்சு, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று தேதிகளில் அமித்ஷா சென்னை வருகிறார். அப்பொழுது அவர் மிகவும் முக்கியமான ஸ்டெப்புகளை எடுக்கிறார். அந்த அந்த ஸ்டெப்புகள் ஸ்டெப்புகளில் மிக முக்கியமானது சசிகலா டீமும் ஓபிஎஸ் டீமும் அதிமுகவில் எப்படி ஐக்கியமாவது என்பது தொடர்பான விஷயங்களை அமித்ஷா முடிவு செய்கிறார். இரண்டாவதாக, நடிகர் விஜய் விஷயத்தில் அவர்கள் விட்டுத்தர தயாராக இல்லை. நடிகர் விஜய் பல விஷயங்களில் பாஜகவின் கையில் சிக்கி கொண்டிருப்பதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே விஜயை எப்படியாவது கொக்கி போட்டு அவர்கள் அதிமுக கூட்டணி முகாமுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். அப்படி ஒரு முயற்சி இருக்குமானால் எதற்கு இந்த Senkottayan விஷயம் இப்பொழுது நடைமுறைக்கு வருகிறது? Senkottayan வர்ச்சுவலாக உண்மையாக போய் விஜய் தரப்பிடம் கெஞ்சி இருக்கிறார். எனக்கு வேறு வழி இல்லை, என்னை நிர்மூலமாக்கிவிட்டார் எடப்பாடி என்று அவர் கெஞ்சி இருக்கிறார். எடப்பாடியுடன் இத்தனைக்கும் எடப்பாடியுடன் நேரடியாக ஃபோனில் பேசும் வாய்ப்பு பெற்றவர் விஜய். எடப்பாடியும் விஜயும் அடிக்கடி ஃபோனில் பேசிக்கொள்வார்கள். அத்துடன் எடப்பாடியின் அதிகார மையம் என சொல்லப்படும் வெங்கடேஷ் மற்றும் அவரது மகன் மிதுன் ஆகியோர் விஜயின் சர்க்கிள்களுக்குள் போய் வருபவர்கள். அதிமுக என்கிற கேட்டு போட்ட வீட்டில் தலைவியை பார்க்காமல் பழக்கப்பட்ட இவர்கள் எப்படி தவெகவில் தங்களது காலத்தை கழிப்பார்கள் என்கிற கேள்வி எழுந்துள்ளது. ஏற்கனவே ஸ்ரீதர் என்பவர் தவெகவிற்கு சென்றிருக்கிறார். அவர் எடப்பாடி தரப்பிடம் நான் எப்பொழுது திரும்ப வருவது என கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்நிலையில் Senkottayan போயிருப்பது என்பது அவரது தனிப்பட்ட விஷயமாக பார்க்கப்படுகிறது. அவர் அதிமுகவில் இருந்தால் அவருக்கு சீட்டு கொடுக்க மாட்டார்கள். அவரால் திமுகவுக்கு அனுப்பப்பட்ட தோப்பு வெங்கடாசலம், முத்துசாமி ஆகியோர் அங்கு மிகவும் பவர்ஃபுல்லாக இருக்கிறார்கள். ஆகவே அவரால் திமுகவுக்கும் செல்ல முடியாது. எனவே அவருக்கு போக்கிடம் இல்லை, வாழ்விடம் இல்லை என்பதால் அவர் தவெகவுக்கு செல்கிறார். இதற்கு அவர் பாஜகவின் அனுமதி பெற்றுத்தான் செல்கிறார். இந்த கேம் எல்லாம் ஓபிஎஸ் நடத்தும் கேம், சசிகலா நடத்தும் கேம், Senkottayan நடத்தும் கேம், விஜய் நடத்தக்கூடிய இந்த பெரிய கேம் எல்லாமே அமித்ஷாவின் சென்னை விசிட்டில் இறுதியாகிவிடும். அப்பொழுது விஜய் காங்கிரசுடன் நடத்தக்கூடிய பேச்சுவார்த்தை என்று சொல்லக்கூடிய கே சி வேணுகோபால் டீம் நடத்தக்கூடிய பேச்சுவார்த்தை என்பது முடிவுக்கு வந்துவிடும். ஆக இதில் எல்லாவற்றிலும் ஒரு முடிவுக்கு வருவதை அமித்ஷா டீம் வருகிற டிசம்பர் மாதத்தில் உறுதி செய்யும் என்கிறார்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள். அவனின்றி ஓரணுவும் அசையாது என்பார்கள். அது அந்த காலம். இன்று பாஜக இன்றி அமித்ஷா இன்றி ஓரணுவும் தமிழகத்தில் அசையாது என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். வருகிற ஜனவரி மாதம் ஏடிஜிபியிலிருந்து டிஜிபிக்கு ப்ரமோஷன், ஐஜியிலிருந்து ஏடிஜிபியாக ப்ரமோஷன், டிஐஜியிலிருந்து ஐஜியாக ப்ரமோஷன் இத்தனையும் நடக்க இருக்கிறது. நாம் சென்ற வீடியோவில் இரண்டு பேர்களை தவறாக குறிப்பிட்டிருந்தோம். அவர்கள் ஏடிஜிபியிலிருந்து டிஜிபியாக போகிறார்கள் என்று.
குறிப்பிட்டிருந்தோம். அவர்கள் அன்பு, பிரேமானந்த் சின்ஹா ஆகிய ரெண்டு பேர்கள். இவர்கள் ஐஜிக்களாக இருக்கிறார்கள், இவர்கள் ஏடிஜிபிக்களாக இல்லை. ஆகவே இவர்கள் டிஜிபி ப்ரமோஷன் லிஸ்டில் இல்லை. அன்பு, பிரேமானந்த் சின்ஹா, தீபக் தாமோர், செந்தில்குமார், அனிஷா, நஜ்மல் ஹோடா, மகேந்திரகுமார் ரத்தோட் ஆகியோர் ஐஜியிலிருந்து ஏடிஜிபிக்களாக ப்ரமோஷனுக்கு செல்கிறார்கள். இவர்கள் இல்லாமல் ரம்யா பாரதி, பொன்னி மற்றும் சோனல் சந்திரா ஆகியோர் டிஐஜியிலிருந்து ஐஜிக்களாக ப்ரமோஷன் பெறுகிறார்கள். ஏடிஜிபியிலிருந்து டிஜிபியாக ப்ரமோஷன் பெறுபவர்கள் டேவிட்சன் தேவாசீர்வாதம், சந்தீப் மிட்டால், பாலநாகதேவி ஆகியோர். ஏற்கனவே வினீத்குமார் வான்கடே என்பவர் ஏடிஜிபி அட்மினாக இருந்தார். அவர் டிஜிபியாக பதவி உயர்வு பெற்றவுடன் அவர் போ போலீஸ் ஹவுசிங்கில் போஸ்டிங் பெற்று சென்று விட்டார். ஆனால் அவரது பதவியை டேவிட்சன் தேவாசீர்வாதம் அபகரித்து கொண்டார். உங்களுக்கு அஜித் குமார் லாக்கப்பில் படுகொலை செய்யப்பட்ட பொழுது டிஎஸ்பி ஒருவருக்கு நேரடியாக ஒரு பெரிய இடத்திலிருந்து ஒரு ஃபோன் வந்தது என்பது ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. அது இன்றைக்கும் சிபிஐ விசாரணையில் இருக்கிறது. அந்த டிஎஸ்பியை நியமித்தவர் டேவிட்சன் தேவாசீர்வாதம். எப்படி என்றால், வினித்குமார் வான்கடேவிடம் இருந்த அட்மின் அதிகாரத்தை பறித்து கொண்ட டேவிட்சன் தேவாசீர்வாதம் அதை அப்படியே தனது கைகளில் வைத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது இவர் ஏடிஜிபியிலிருந்து டிஜிபியாக பதவி உயர்வு பெற்று ஸ்பெஷல் டிஜிபியாக நியமிக்கப்பட்டால், அப்படி நியமியுங்கள் என்று இவர் லாபி செய்து கொண்டிருக்கிறார். பல இடங்களை போய் பார்க்கிறார், பல வேலைகளை இவர் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி இவர் நியமிக்கப்பட்டால் இவர் அந்த அட்மின் பதவியும் கூட வைத்துக் கொள்ள முடியும். ஒரு காவல்துறையில் ஒரு பதவியை உருவாக்குவது அட்மின் வேலை, அந்த பதவிக்கு யாரை போடுவது என்பது ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டரின் வேலை. ஆக பதவியை உருவாக்குவது, அதற்கு ஆளை நியமிப்பது என அனைத்துமே டேவிட்சன் தேவாசீர்வாதத்தின் கீழ் ஸ்பெஷல் டிஜிபி லா அண்ட் ஆர்டராக அவர் நியமிக்கப்பட்டால் வந்துவிடும். டிஜிபிக்கு பவர் இல்லாமல் சென்றுவிடும். தற்பொழுது பிரதமர் மோடி கூட்டியிருக்கக்கூடிய மாநாட்டில், டிஜிபிக்கள் மாநாட்டில், டெல்லியில் நடக்கக்கூடிய மாநாட்டில் அவர் தமிழக டிஜிபியுடன் அமர்ந்து உணவருந்துகிறார். அந்த அளவிற்கு தமிழகத்தின் மதிப்பு அகில இந்திய அளவில் உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் உண்மையில் என்ன நடக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால், சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய டேவிட்சன் தேவாசீர்வாதம் சட்டம் ஒழுங்கு அட்மின் பதவியை அவரே கையில் வைத்திருக்கிறார் என்று அரசுக்கு கூட இதுவரை தெரியவில்லை. அந்த ஏடிஜிபி அட்மின் என்கிற பதவிக்கு யாரையுமே நியமிக்கவில்லை. இது எவ்வளவு பெரிய மோசடி, எவ்வளவு திட்டமிட்ட ஏமாற்றல் வேலை. இதை டேவிட்சன் தேவாசீர்வாதம் எந்தவித பயமும் இல்லாமல் அவர் செய்கிறார், அவர் செய்து கொண்டிருக்கிறார். இது மிகவும் தவறான ஒரு உதாரணத்தை காவல்துறையில் ஏற்படுத்தி வருகிறது என வருத்தத்துடன் சொல்கிறார்கள் காவல்துறையை சேர்ந்தவர். இவ்வளவு நேரம் இத்தனை விதமான செய்திகளை நாங்கள் உங்களுக்கு அளித்திருக்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டியது, news time tn சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களது உழைப்பை பாராட்டுங்கள். நன்றி, வணக்கம்.